இன்னைக்கு நவராத்திரியோட எட்டாம் நாள் maha ashtami. இந்த நாள்ல சரஸ்வதி தேவியை நரசிம்ம தாரணியாகவும் mahagauri தேவியாகவும் வழிபடுறது ரொம்ப விசேஷம். இந்த பூஜை செஞ்சா நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இருக்காது. முக்கியமா குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. எப்படி பூஜை செய்யணும்? மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ல இருந்து பதினொன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் குள்ள பூஜை செய்யலாம். அம்மனுக்கு பச்சை நிற புடவை சாத்தி ரோஜாப்பூ மற்றும் மருதாணி இலைகள் வெச்சு அலங்காரம் பண்ணுங்க. அப்புறம் ஐந்து அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் ஊத்தி வடக்கு திசை நோக்கி ஏத்துங்க. பச்சை திராட்சையோட பால் பாயாசம், பால் சாதம், மொச்சை சுண்டல் நெய்வேத்தியமா வைங்க. ஓம் narasimha dharani நமக மற்றும் ஓம் mahagauri தாயை போற்றி மந்திரங்களைச் சொல்லி மனசு உருகி வேண்டிக்கோங்க. பூஜை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்த சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. அவ்வளவுதாங்க. இந்த எளிய வழிபாட்டை செஞ்சு அன்னையோட முழு அருளையும் பெறுங்க. நன்றி.